திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் நூற்றி நான்காவது திருப்பதிகம். தலம் திருக்கடிக்குளம், பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். பொடிகொள்மேனி வெண்ணூலினர் தோளினர் புலியுரி அதழாடை கொடிகொள் ஏற்றினர் மணிகிணினெனவரு குரைகழல் சிலம்பார்க்க கடிகொள் பூம்பொழில் சூழ்தரு கடிக்குளத்துறையும் கற்பகத்தை தம் முடிகள் சாய்த்து அடி வீழ்தரும் அடியரை முன்வினை மூடாவே. விண்களார் தோழும் விளக்கினை தூளக்கிலா விகிர்தனை விழவாரும் மண்களார் துதித்து அன்பராயின் போரும் வள்ளலை மருவித்தம் கண்களார் தர கண்டு நங்கடி குளத்து உரை தரு கற்பகத்தை கண்களார் தர கண்டு நங்கடி குளத்துறை தரு கற்பகத்தை பண்களார் தர பாடுவார் கேடிலர் பழியிலர் புகழாமே. பொங்கு நற்கரியுரி அது போர்ப்பது புலியதழ் அழல் நாகம் பொங்கு நற்கரிவுரி அது போர்ப்பது புலியதழ் அழல் நாகம் தங்கமங்கையை பாகமது உடையவர் தழல் புரை திருமேனி கங்கை சேர்தரு சடையினர் கடிக்குளத்துறை தரு கற்பகத்தை எங்கும் ஏத்தி நின்று இன்புறும் அடியரை இடும்பை வந்து அடையாவே. நீர்கொள் நீள் சடை முடியனை நித்தில தொத்தினை நிகரில்லா பார்கொள் பாரிடத்தவர் தொழும் பவளத்தை பார்கொள் பாரிடத்து அவர் தொழும் பவளத்தை பசும்பொன்னை விசும்பாரும் கார்கொள் பூம்பொழில் சூழ்தரு கடிக்குளத்துறையும் கற்பகம் தன்னை சீர்கொள் செல்வங்கள் ஏத்தவல்லார் வினை தேய்வது தினமே. சுரும்பு சேர்ச்சடை முடியினன் மதியொடு துன்னிய தழல் நாகம் அரும்பு தாதவிழ்ந்து அலர்ந்தன மலர் பல கொண்டு அடியவர் போற்ற கரும்பு கார்மலி கொடிமிடை கடிக்குளத்து உரைதரு கற்பகத்தை விரும்பு வேட்கையோடு உளமகிழ்ந்துரைப்பவர் விதியுடையவர்தாமே. மாதிலங்கிய பாகத்தன் மதியமோடு அலை புனல் அழல் நாகம் போது இலங்கிய கொன்றையும் மத்தமும் புரிச்சடை க புரிச்சடைக்கு அழகாக காதிலங்கிய குழையினன் கடிக்குளத்துறை தரு கற்பகத்தின் பாதங்கை தொழுது பாதம் கை தொழுது ஏத்தவல்லார் வினை பற்றறக் கெடும் மன்றே. குலவு கோலத்த கொடி நெடுமாடங்கள் குழாம் பல குளிர் பொய்கை உலவு புள்ளினம் அன்னங்கள் ஆலிடும் பூவை சேரும் கூந்தல் கலவை சேர்தரு கண்ணியன் கடிக்குளத்துறையும் கற்பகத்தை சீர் நிலவி நின்று நின்று ஏத்துவார் மேல் வினை நிற்ககில்லாதானே. மடுத்த வாளரக்கன் அவன் மலைதன் மேல் மதியிலாமையில் ஓடி எடுத்தலும் முடி தோள் கரம் நெறிந்திர இறையவன் விரல் ஊன்றி கடுத்து வாயோடு கையெடுத்து அலறிட கடிக்குளம் தனில் மேவி கொடுத்த பேரருள் கூத்தனை ஏத்துவார் குணமுடையவர் தாமே.
நீரினார் கடல் துயின்றவன் அயனோடு நிகழடி முடி காணார். பாரினார் விசும்புற பரந்து எழுந்ததோர் பவளத்தின் படியாகி காரினார் பொழில் சூழ்தரு கடிக்குளத்து உறையும் கற்பகத்தின் தன் சீரினார் கழல் ஏத்தவல்லார்களை தீவினை அடையாவே. குண்டர் தம்மோடு சாக்கியர் சமணரும் குறியினில் நெறி நில்லான். மிண்டர் மிண்டுரை கெட்டவை மெய்யென கொள்ளன் மின் விடமுண்ட கண்டர் முண்டனன் மேனியர் கடிக்குளத்துறை தரும் எம் ஈசர். தொண்டர் தொண்டரை தொழுதடி பணி மின்கள் தூணெறி எளிதாமே. தனமலி புகழ் தயங்கு பூந்தராய் அவர் மன்னன் நற்சம்பந்தன் மனமலி புகழ்வன் தமிழ் மாலைகள் மாலதாய் மகிழ்வோடும். கணமலி கடல் ஓதம் வந்து உலவிய கடிக்குளத்து அமர்வானை இனமலிந்து இசை பாடவல்லார்கள் போய் இறைவனோடு உறைவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு கற்பகநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.